குட்டீஸ், நாம் இப்போது ஒரு மிக மிக தூரமான இடத்திற்கு பயணம் செய்யப் போகிறோம். ஒரு மேஜிக் கம்பளத்தில் அமர்ந்து, குளிர்ந்த காற்று வீசும் வானத்தில் பறந்து, பூமி பந்தின் கடைக்கோடிக்குச் செல்வது போல கற்பனை செய்து கொள்ளுங்கள். இந்த இடம் உலகிலேயே மிக குளிரான, மிக அமைதியான இடம். இங்கு எங்கு பார்த்தாலும் வெண்மையான பனி மட்டும்தான் இருக்கும். பெரிய பெரிய பனி மலைகளும் மெல்லிய பனிக்கட்டிகளும் அங்கே இங்கே தவழும் பனிப்பாளங்களும். அப்பப்பா, பார்ப்பதற்கே எவ்வளவு அழகு! அடடா, என் குரலை மட்டும் கேளுங்கள். கண்ணை மூடிக்கொண்டே இந்த பனி உலகை உங்கள் மனதில் பாருங்கள். இதுதான் அண்டார்டிகா. இந்த அண்டார்டிகாவில் நிறைய நிறைய விலங்குகள் வாழ்கின்றன. கடலில் பெரிய திமிங்கலங்கள், பனியின் மீது ஊர்ந்து செல்லும் சீல் விலங்குகள், இன்னும் பல. ஆனால் இதில் நாம் பார்க்கப் போகும் நண்பர்கள் ஒரு தனிச்சிறப்பு மிக்கவர்கள். அவர்கள் நடக்கும் அழகே ஒரு தனிக்கவிதை. துள்ளிக் குதிப்பார்கள், நீரில் ஒரு மின்னல் போல நீந்துவார்கள். ஆம், அவர்கள்தான் நம் பெங்குவின் நண்பர்கள். ஆயிரம் ஆயிரமாக, லட்ச லட்சமாக இங்கு அவர்கள் வசிக்கிறார்கள். கூட்டம் கூட்டமாக உணவு தேடியும் தங்கள் குட்டிகளை பாதுகாத்தும் சந்தோஷமாக வாழ்ந்து வந்தார்கள். இந்த பெரிய கூட்டத்தில் ஒரு குட்டி பெங்குவின் இருந்தது. குட்டி பெங்குவின் மற்ற பெங்குவின்களைப் போலல்லாமல் குட்டி பெங்குவினுக்கு உலகத்தைப் பற்றி இன்னும் நிறைய தெரிந்து கொள்ள ஆசை. இந்த பனிக்கு அப்புறம் என்ன இருக்கும்? இந்த பெரிய கடலுக்கு அடியில் என்ன மறைந்திருக்கும் என்று அது எப்போதும் யோசித்துக் கொண்டே இருக்கும். அதன் சிறிய கண்களில் ஒருவித ஆச்சரியமும் ஆர்வமும் எப்போதும் குடியிருக்கும். அது ஒரு குட்டி ஆராய்ச்சியாளர் போல. ஆனால் சமீப காலமாக அண்டார்டிகாவில் சில மாற்றங்கள் நிகழ்ந்து கொண்டிருந்தன. சூரியன் முன்னைவிட சற்று அதிகமாகவே வெப்பம் வீசத் தொடங்கியது. ஏன் தெரியுமா குட்டீஸ்? நாம், அதாவது மனிதர்களாகிய நாம் பயணிக்கும் நம்முடைய வாகனங்கள், நம்முடைய தொழிற்சாலைகள், நாம் பயன்படுத்தும் பொருட்கள் ஆகியவற்றால் பசுமையில்ல வாயுக்கள் என்ற ஒருவித வாயுக்களை அதிகமாக பூமிக்குள் அனுப்பிவிட்டோம். இந்த வாயுக்கள் பூமியை ஒரு பெரிய போர்வை போல மூடி சூரியனின் வெப்பத்தை வெளியேற விடாமல் தடுத்து விடுகின்றன. இதனால் பூமி மெதுவாக சூடாகி வருகிறது. இதைத்தான் காலநிலை மாற்றம் என்று சொல்வோம். இந்த பூமியின் வெப்பம் அதிகரித்ததால் அண்டார்டிகாவில் உள்ள பெரிய பெரிய பனி மலைகளும் பனிக்கட்டிகளும் எல்லாம் உருக ஆரம்பித்தன.
சத்தம் போட்டு கடலில் விழுந்து சிதறின. குட்டி பெங்குவும் இதை பார்த்ததும் சற்று பயத்துடனும் குழப்பத்துடனும் தன் தலை குனிந்தது. அதன் சிறிய உலகத்தில் ஒரு புதிய ஆபத்து உருவாகியிருந்தது. இந்த பனி உருகுவதால் கடலின் நீர்மட்டமும் மெதுவாக உயர்ந்து கொண்டிருந்தது. வெறும் அண்டார்டிகாவில் மட்டுமல்ல, உலகின் பல இடங்களிலும் உள்ள பனி உருகி கடலில் கலக்கிறது. இதனால்தான் கடல் நீர்மட்டம் உயர்கிறது. இதனால் பெங்குவின்கள் வாழ்ந்த பல இடங்கள், அவர்கள் முட்டையிட்டு குட்டிகளை பாதுகாக்கும் கூடுகள் எல்லாம் நீரில் மூழ்கிப் போயின. தங்கள் கூடுகளை இழந்த பெங்குவின்கள் புதிய இடங்களைத் தேடி அலைந்தன. குட்டி பெங்குவினின் குடும்பமும் இப்படி ஒரு புதிய பாதுகாப்பான இடத்தை தேடி பயணிக்க வேண்டியிருந்தது. அவர்களின் நிலைமை மிகவும் பரிதாபமாக இருந்தது. இந்த பயணம் அவ்வளவு எளிதானதில்லை குட்டீஸ். ஒவ்வொரு அடியும் ஒரு பெரிய சவால். உருகிய பனிப்பாதைகளில் நடப்பதும் நீர்மட்டம் உயர்ந்ததால் புதிய தடைகளை கடப்பதும் அவர்களுக்கு மிகவும் கடினமாக இருந்தது. பல நாட்களாக நடந்தும் ஒரு நல்ல இடத்தை அவர்களால் கண்டுபிடிக்க முடியவில்லை. எல்லோருக்கும் களைப்பாகவும் சோர்வாகவும் இருந்தது. ஆனால் குட்டி பெங்குவின் மனம் தளரவில்லை. அதன் சிறிய இதயத்தில் ஒரு நம்பிக்கை ஒளிர்ந்தது. இன்னும் கொஞ்சம் தூரம், நிச்சயம் ஒரு நல்ல இடம் கிடைக்கும் என்று அதற்குள்ளேயே சொல்லிக் கொண்டது. இந்த பொறுமைதான் குழந்தைகளை குட்டிப்புத்தரின் உபேக்ஷா என்று சொல்வோம். எந்த சூழ்நிலையிலும் மனம் கலங்காமல் பொறுமையாக சமநிலையோடு இருப்பது. துன்பம் வந்தாலும் இன்பம் வந்தாலும் நாம் ஒரே மாதிரியாக அமைதியாக இருப்பதே உபேக்ஷா. குட்டி பெங்குவினும் அப்படியே இருந்தது. அதன் குடும்பம் எவ்வளவு சோர்வாக இருந்தாலும் அது நாம் கடந்து விடுவோம் என்று உறுதியுடன் நம்பியது. இந்த காலநிலை மாற்றம், அதாவது பூமியின் வெப்பம் அதிகரிப்பது, பெங்குவின்களுக்கு மேலும் பல பிரச்சனைகளை கொடுத்தது. கடல் நீர் சூடாவதால் மீன்கள் வாழ முடியாத நிலை ஏற்பட்டது. அதனால் கடலில் மீன்கள் கிடைப்பது குறைந்து போனது. சில சமயம் கடலில் மனிதர்கள் கவனக்குறைவாக போடும் பிளாஸ்டிக் கழிவுகள், பிளாஸ்டிக் பாட்டில்கள், பைகள் எல்லாம் பெங்குவின்களுக்கும் மற்ற கடல்வாழ் உயிரினங்களுக்கும் ரொம்பவும் ஆபத்தானவை. இந்த பிளாஸ்டிக்கை மீனென்று நினைத்து சாப்பிட்டுவிட்டால் அவர்களுக்கு உடல் நலம் கெட்டுவிடும். இதனால் பெங்குவின்கள் உணவு தேடி இன்னும் தூரம் செல்ல வேண்டியிருந்தது. தங்கள் குட்டிகளுக்கு உணவளிக்க அவை கடுமையாக போராடின.
ஒருநாள் தாய் பெங்குவின் கடலுக்குள் நீண்ட நேரம் நீந்தி பல சிரமங்களுக்குப் பிறகு ஒரு சிறிய மீனை பிடித்தது. அது தனக்கே பசியாக இருந்தாலும் அருகில் இருந்த தனது குட்டி பெங்குவின் பசியோடு இருப்பதை பார்த்து அந்த மீனை அதற்கு கொடுத்தது. பகிர்ந்து கொள்வதுதான் இன்பம் என்று தாய் பெங்குவின் நினைத்தது. தன் பசியைப் பற்றி கவலைப்படவில்லை. அதேபோல் பசியோடு தவித்துக் கொண்டிருந்த இன்னொரு பெங்குவின் குட்டிக்கு ஒரு மீனைக் கொடுத்தது. அந்த நல்ல குணம் உபேக்ஷாவின் ஒரு பகுதிதான். நமக்கு கிடைப்பதை மகிழ்ச்சியாக பகிர்வதும், அடுத்தவரின் தேவையை உணர்வதும், அவர்களைப் பற்றியும் அக்கறை கொள்வதும் மிகவும் முக்கியம். நாட்கணக்கில் நடந்த பிறகு ஒருநாள் தூரத்தில் ஒரு பெரிய பாதுகாப்பான பனிப்பரப்பு தெரிந்தது. அங்கே பனி உருகாமல் இன்னும் நிறைய இடங்கள் இருந்தன. பெங்குவின் குடும்பங்கள் தங்கள் புதிய வீடுகளை அங்கே கட்டிக்கொள்ளலாம். குட்டி பெங்குவின் கண்களில் ஒரு புது ஒளி பிறந்தது. ஆஹா, நம்முடைய பொறுமைக்கு பலன் கிடைத்துவிட்டது என்று மனதுக்குள் மகிழ்ந்தது. இந்த நீண்ட பயணத்தின் களைப்பு எல்லாம் ஒரு நொடியில் மறைந்து போயின. மெதுவாக எல்லா பெங்குவின்களும் அந்த புதிய இடத்திற்கு வந்து சேர்ந்தன. அவை தங்கள் புதிய வீடுகளைக் கட்டத் தொடங்கின. சத்தமில்லாமல் ஒழுங்காக தங்கள் புதிய வாழ்க்கையைத் தொடங்கின. குட்டி பெங்குவின் ஒரு பெரிய பனிப்பாறையில் அமர்ந்து மற்ற பெங்குவின்கள் தங்கள் புதிய வாழ்க்கையைத் தொடங்குவதை பார்த்தது. அதன் மனது அமைதியாகவும் மகிழ்ச்சியாகவும் இருந்தது. எல்லோரும் பாதுகாப்பாக இருக்கிறார்கள் என்ற எண்ணம் அதன் உள்ளத்தை நிரப்பியது. இப்போது குட்டி பெங்குவின் முன்பை விட மிகவும் தைரியமாக இருந்தது. பனிக்கூழ் உருகி குளிர்ந்த நீர் ஓடும் வழியில் குதித்து உற்சாகமாக நீந்தியது. அது எவ்வளவு அழகாக சுறுசுறுப்பாக நீந்துகிறது பாருங்கள். நீரடியில் உள்ள கற்களையும் சிறிய கடல்வாழ் உயிரினங்களையும் கண்டது. கடல் எவ்வளவு பெரியது, ஆழமானது என்று ஆச்சரியப்பட்டது. மேலும் இந்த புதிய இடத்தில் நிறைய மீன் கூட்டங்கள் இருந்தன. இது அவர்களுக்கு கிடைத்த ஒரு பெரிய வரப்பிரசாதம். அண்டார்டிகாவில் உணவு கிடைப்பது என்பது ஒரு பெரிய விஷயம். குட்டி பெங்குவினின் செயல் எல்லோருக்கும் உதவியது. இப்போது எல்லா பெங்குவின்களுக்கும் நிறைய உணவு கிடைத்தது. பசி தீர்ந்து அனைவரும் மகிழ்ச்சியாக இருந்தனர். குட்டி பெங்குவின்கள் தங்கள் தாய்மாருடன் ஒட்டிக்கொண்டு உற்சாகமாக மீன்களை சாப்பிட்டன. குட்டி பெங்குவின் இந்த சந்தோஷத்தை பார்த்ததும் அதன் மனது நிறைந்தது. நான் ஒரு நல்ல காரியம் செய்திருக்கிறேன் என்று நினைத்தது. பிறருக்கு உதவுவதிலும் பகிர்ந்து கொள்வதிலும் கிடைக்கும் மகிழ்ச்சி, அதைவிட பெரிய இன்பம் வேறு எதுவும் இல்லை குட்டீஸ். நாட்கள் கடந்தன.
குட்டி பெங்குவின் ஒரு நாள் இரவு பனிப்பாறை மீது அமர்ந்து வானத்தில் ஜொலிக்கும் நட்சத்திரங்களை பார்த்தது. எவ்வளவு அழகு இல்லையா குட்டீஸ்? இந்த நட்சத்திரங்கள் எல்லாம் நமக்கு ஒரு பாடத்தை கற்றுக் கொடுக்கின்றன. என்னவென்றால், வாழ்க்கையில் நாம் எத்தனையோ மாற்றங்களை சந்திப்போம். சில சமயங்களில் நல்லவையாக இருக்கலாம், சில சமயங்களில் சவாலானவையாக இருக்கலாம். சில சமயம் நம்மை பயமுறுத்தலாம், சில சமயம் மகிழ்ச்சி அடையச் செய்யலாம். அண்டார்டிகாவில் பனிக்கட்டிகள் உருகி கடல் மட்டம் உயர்ந்து பெங்குவின்களுக்கு வாழ்க்கை கடினமாகிவிட்டது. ஆனாலும் குட்டி பெங்குவின் இந்த மாற்றங்களை ஏற்றுக்கொண்டது. வாழ்க்கை என்பது ஒரு ஆறு போல. அது எப்போதும் ஓடிக்கொண்டே இருக்கும். சில சமயம் அமைதியாக இருக்கும், சில சமயம் வேகமாக இருக்கும். நாம் மாற்றங்களை அப்படியே ஏற்றுக்கொண்டு அதற்கேற்ப வாழக் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று நினைத்தது. இதுதான் குட்டிபுத்தரின் உபேக்ஷாவின் முக்கியமான அர்த்தம். நாம் எதையும் மாற்ற முடியாவிட்டாலும் அதை அமைதியாக ஏற்றுக்கொண்டு நம்மை நாமே மாற்றிக்கொள்ள வேண்டும். ஆம் குட்டீஸ், இதுதான் உபேக்ஷா. எந்த சூழ்நிலையிலும் மனம் சலனப்படாமல் அமைதியாக சமநிலையோடு இருப்பது. நல்லதும் கெட்டதும் வாழ்க்கையில் வந்து போகும். நாம் ஒரு விஷயத்தில் அதிகமாகவும் மகிழ்ச்சி அடையக்கூடாது, ஒரு விஷயத்தில் அதிகமாகவும் துக்கப்படக்கூடாது. எல்லாவற்றையும் அப்படியே ஏற்றுக்கொள்ள பழக வேண்டும். இது ஒரு பெரிய ஞானம். நாம் வாழும் பூமியிலும் இப்போதெல்லாம் நிறைய மாற்றங்கள் நடப்பதை நீங்கள் செய்திகளில் பார்த்திருப்பீர்கள். வானிலை மாறுவது, சில இடங்களில் வறட்சி, சில இடங்களில் அதிக மழை. இது எல்லாம் மனிதர்களாகிய நாம் அதிகமாக பசுமையில்ல வாயுக்களை உருவாக்குவதால்தான். நாம் பயன்படுத்தும் வாகனங்கள், மின்சாரம் தயாரிக்க பயன்படும் நிலக்கரி, நாம் பொருட்களை உற்பத்தி செய்யும் தொழிற்சாலைகள், நாம் எரிக்கும் பொருட்கள், எரிவாயு கிணற்றில் இருந்து வெளியேறும் புகை மண்டலம் ஆகியவற்றில் இருந்து இந்த வாயுக்கள் வெளியேறுகின்றன. இந்த வாயுக்கள் பூமியின் வெப்பத்தை அதிகரித்து அண்டார்டிகா போன்ற பனி பிரதேசங்களை உருக்குகின்றன. இது நமது பூமிக்கு ஒரு பெரிய சவால். ஆனால் கவலைப்பட தேவை இல்லை குட்டீஸ். நாம் எல்லாரும் சேர்ந்து முயற்சி செய்தால் இந்த பூமியையும் அண்டார்டிகாவையும் காப்பாற்ற முடியும். அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? நாம் பசுமையில்ல வாயுக்களை குறைக்கும் வழிகளை தேட வேண்டும். முடிந்தவரை வாகனங்களில் செல்வதை குறைத்து சைக்கிள் ஓட்டலாம் அல்லது நடந்து செல்லலாம். பள்ளிக்கூடத்துக்கு நடந்தே செல்லலாம். வீட்டில் தேவையில்லாத போது மின்சார விளக்குகளை அணைத்துவிடலாம். மின்சாரத்தை வீணாக்காமல் சேமிக்க வேண்டும்.
சூரிய ஒளி மின்சாரம் போன்ற சுத்தமான மின்சாரத்தை பயன்படுத்த ஊக்குவிக்க வேண்டும். நிறைய மரக்கன்றுகளை நடலாம். மரங்கள் காற்றை சுத்தப்படுத்தி, பசுமையில்ல வாயுக்களை குறைத்து, பூமிக்கு குளிர்ச்சியை தரும். நாம் பயன்படுத்தும் பொருட்களை மறுசுழற்சி செய்து வீணாவதை தடுக்கலாம். குப்பைகளை சரியாக பிரித்துப் போட வேண்டும். நாம் ஒவ்வொருவரும் செய்யும் சின்ன சின்ன நல்ல செயல்களும் இந்த பூமியை காப்பாற்ற உதவும். குட்டி பெங்குவின் அந்த பனிப்பாறை மீது அமைதியாக அமர்ந்திருந்தது. அப்போது சூரிய ஒளி மிகவும் பிரகாசமாக வந்தது. அந்த ஒளியில் ஒரு சிறிய தங்க நிறமான புத்தர் உருவம் மெதுவாக தோன்றியது. அவர் குட்டி பெங்குவினை பார்த்து அமைதியாக புன்னகைத்தார். அந்த புன்னகையில் ஒருவித அமைதியும் கருணையும் நிறைந்திருந்தது. அந்த நொடியில் குட்டி பெங்குவினுக்கு எல்லாமே புரிந்தது போல இருந்தது. இந்த பூமியில் நடக்கும் எல்லா மாற்றங்களையும் நாம் அமைதியாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் நம்மால் முடிந்த உதவியை மற்ற உயிரினங்களுக்கும் இந்த பூமிக்கும் செய்ய வேண்டும். அன்பு, கருணை, பொறுமை, சமநிலை இவைதான் அந்த குட்டிபுத்தர் நமக்குச் சொல்ல வந்த செய்திகள். அந்த குட்டிபுத்தர் உருவம் மெதுவாக மறைந்து போனது. குட்டி பெங்குவின் மீண்டும் தன் நண்பர்களுடன் சேர்ந்து சந்தோஷமாக விளையாடத் தொடங்கியது. அதன் மனதில் இருந்த குழப்பம் நீங்கி ஒருவித அமைதி நிலவியது. அதுவும் மற்ற பெங்குவின்களும் இப்போது புதிய இடத்தில் சந்தோஷமாக வாழ்ந்து வருகின்றன. அவர்களைச் சுற்றியுள்ள பனி கொஞ்சம் உருகியிருந்தாலும் அவர்கள் அதை ஏற்றுக்கொண்டு தங்களுக்கு ஏற்றவாறு வாழ்க்கையை அமைத்துக் கொண்டனர். இந்த புதிய இடத்தில் பெங்குவின்கள் நம்பிக்கையுடன் தங்கள் வாழ்க்கையைத் தொடர்ந்தன. அவர்கள் புதிய கூடுகளைக் கட்டினர், இன்னும் பல முட்டைகளை இட்டனர். அவர்களின் குட்டிகள் பாதுகாப்பாக பிறந்து வளர்ந்தன. குட்டி பெங்குவின் பார்த்தது, வாழ்க்கை எப்போதும் புதிய வாய்ப்புகளை தரும் என்பதை. நாம் பொறுமையாக காத்திருந்து சவால்களை எதிர்கொண்டால் நிச்சயம் வெற்றி கிடைக்கும். குட்டி பெங்குவின் இப்போது ஒரு பெரிய பெங்குவினாக வளர்ந்துவிட்டது. அது தன் இனத்தைச் சேர்ந்த இளம் குட்டிகளுக்கு வழிகாட்டியது. உணவு தேடக் கற்றுக் கொடுத்தது. ஆபத்துகளில் இருந்து எப்படி தப்பிக்க வேண்டும் என்று சொல்லிக் கொடுத்தது. அதன் ஒவ்வொரு செயலிலும் அன்பும் கருணையும் நிறைந்திருந்தன. அது தன் பெற்றோர் தனக்குச் செய்த உதவியை நினைத்துப் பார்த்தது. தானும் மற்றவர்களுக்கு உதவ வேண்டும் என்று நினைத்தது. புதிய இடம் அவர்களுக்கு ஒரு புதிய உலகத்தை திறந்தது.
வெவ்வேறு வகையான கடல்வாழ் உயிரினங்களுடன் இணைந்து வாழ்ந்தன. மீன்கள், சீல்கள், சிறிய பறவைகள் என அனைவரும் ஒருவருக்கொருவர் துணையாக இருந்தனர். இந்த இயற்கையின் இணக்கமான உறவு மனிதர்களாகிய நாம் எப்படி வாழ வேண்டும் என்பதை கற்றுக் கொடுக்கிறது. ஒருவருக்கொருவர் சண்டையிடாமல் அன்புடனும் புரிதலுடனும் வாழ வேண்டும். நாம் பூமியை காப்பாற்ற எடுக்கும் முயற்சிகள் தொடர்கின்றன, குட்டீஸ். தூரத்தில் ஒரு பெரிய கப்பல் தெரிகிறது, இல்லையா? அதில் விஞ்ஞானிகள் இருக்கிறார்கள். அவர்கள் அண்டார்டிகாவில் என்ன நடக்கிறது என்று ஆராய்கிறார்கள். எப்படி பசுமையில்ல வாயுக்களை குறைக்கலாம், எப்படி பனி உருகுவதை தடுக்கலாம் என்று வழி தேடுகிறார்கள். அவர்களின் கடின உழைப்பும் நாம் செய்யும் சின்ன சின்ன மாற்றங்களும் ஒரு நாள் பெரிய பலனை தரும். ஒவ்வொரு நாளும் சூரியன் அஸ்தமிக்கும் போது குட்டி பெங்குவின் கடலை பார்க்கும். கடல் அமைதியாக ஆரஞ்சு நிறத்தில் ஜொலிக்கும். இந்த அமைதிதான் உபேக்ஷாவின் அடையாளம். வாழ்க்கை எவ்வளவு மாறிவிட்டாலும் பெங்குவின்கள் இந்த மாற்றத்தை ஏற்றுக்கொண்டு அமைதியாக வாழப் பழகிக் கொண்டன. நாம் அனைவரும் அப்படித்தான் வாழ வேண்டும். எதற்கும் அதிகமாக கவலைப்படாமல் அமைதியாகவும் சமநிலையுடனும் இருக்க வேண்டும். இனிய குட்டீஸ், இனி நீங்களும் வாழ்க்கையில் எந்த சவாலையும் எந்த மாற்றத்தையும் எதிர்கொள்ளும் போது நம் குட்டி பெங்குவினைப் போல பொறுமையுடனும் அமைதியுடனும் சமநிலையுடனும் இருக்க வேண்டும். நல்லதைச் செய்யுங்கள். உங்கள் மனதை அமைதியாக வைத்துக் கொள்ளுங்கள். பூமியை காக்க உதவுங்கள். தூக்கம் வரும் நேரம் ஆகிவிட்டது குட்டீஸ். இனி அமைதியாக கண்ணை மூடி இனிமையான கனவுகளைக் காணுங்கள். மீண்டும் சந்திப்போம். இனிய இரவு வணக்கம்.